நண்பர்களே, நீங்கள் உங்கள் iPhone passcode மறந்துவிட்டால் இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இதை சரி செய்ய ஒரே ஒரு முறைதான் உங்களுக்கு உள்ளது. உங்கள் iPhone recovery மோட்க்கு மாற்ற வேண்டும். நான் உங்களுக்கு இதை நான்கு எளிய கட்டங்களில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை விளக்குகிறேன். முதல் கட்டமாக உங்களிடம் ஒரு கம்ப்யூட்டர் இருக்க வேண்டும். அது ஒரு விண்டோஸ் பிசி அல்லது மைக் இருக்கலாம். உங்கள் கம்ப்யூட்டரை பயன்படுத்தலாம். இல்லையெனில் ஆப்பிள் ஸ்டோருக்கு சென்றால் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். மேலும் அந்த iTunes இருக்க வேண்டும். விண்டோஸ் என்றால் iTunes ஐ பதிவிறக்கம் செய்ய வேண்டும். கீழே நான் லிங்க் கொடுக்கிறேன். மைக்கில் இது ஏற்கனவே இருக்கும். பிறகு உங்கள் iPhone இன் சார்ஜிங் கேபிள் வேண்டும். இதை கம்ப்யூட்டருக்கு இணைக்கவும். நான் எனது மைக்கு இது இணைத்துள்ளேன். நீங்கள் உங்கள் பிசிக்கு இணைக்கலாம். கேபிள் இன் மற்ற ஓரத்தை iPhone-க்கு இணைத்தால் ரிகவரி மோட் அமைக்கலாம். இப்போது உங்கள் iPhone ஐ டர்ன் ஆஃப் செய்ய வேண்டும். iPhone எட்டு அல்லது அதற்கு மேல் மாடல்களுக்கு வால்யூம் அப் மற்றும் சாய்டு பட்டன் ஐ ஒரே நேரத்தில் அழுத்தவும். சாய்டு டு பவர் ஓப் எனும் தேர்வை செலக்ட் செய்து iPhone ஐ ஆஃப் செய்யவும். முக்கிய குறிப்பு: இந்த முறை உங்கள் iPhone ஐ வாய்ப் அழைக்க செய்யும். உங்கள் iPhone புதியதாக மீண்டும் அமைக்கப்படும். முன்பு iCloud அல்லது கம்ப்யூட்டர் பேக்கப் வைத்திருந்தால் அதை மீட்டெடுக்கலாம். பேக்கப் இல்லாவிட்டால் அதில் உள்ள அனைத்தையும் நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். பின் உங்கள் iPhone ஏ ரிகவரி மோடில் மாற்ற வேண்டும். சாய்டு பட்டன் ஐ அழுத்தி வைத்திருக்கவும். அதே நேரத்தில் சார்ஜிங் கேபிள் மூலம் iPhone ஐ கம்ப்யூட்டருக்கு இணைக்கவும். நீங்கள் சரியாக செய்தால் ரிகவரி மோட் திரை தோன்றும். பாஸ்கோட் ஸ்கிரீன் திரை வந்தால் நீங்கள் மீண்டும் செயல்முறையை தொடங்க வேண்டும். கம்ப்யூட்டரில் iTunes அல்லது மைக் தானாக திறக்கப்படும். அங்கு restore iPhone என்பதை செலக்ட் செய்யவும். கவனிக்க, இது உங்கள் iPhone உள்ள அனைத்தையும் அழிக்கும். ரிஸ்டோர் அண்ட் அப்டேட் என்பதை செலக்ட் செய்து தொடரவும். உங்கள் iPhone ஃபேக்டரி செட்டிங்ஸுக்கு மீட்டமைக்கப்படும். நீங்கள் அமைப்பை முடித்தவுடன் உங்கள் iPhone புதிய பாஸ்கோடுடன் முழுமையாக செயல்படத் தொடங்கும். பின்னர் குவிக் ஸ்டார்ட் அல்லது செட் அப் மேனுவல்லி தேர்வு செய்யவும். வைபையை இணைத்து உங்கள் ஆப்பிள் ஐடியுடன் சைன் இன் செய்யவும். iCloud backup இருந்தால் அதை தேர்வு செய்து மீட்டெடுக்கவும்.
உங்கள் கேள்விகளை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியை சரிபார்க்கவும். மீண்டும் சந்திப்போம்.